வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் மணி. இன்றைக்கி பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளில் தமிழகத்தில் என்ன நினைத்தார்களோ, எதை நிறைவேற்ற வேண்டும் என்று துடித்தார்களோ அதனுடைய தொடக்க விழாவை ரொம்ப ரம்யமாக அழகாக நடத்தி முடிச்சிட்டாங்க. கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறது மத்திய அரசனுடைய, அதாவது ஒன்றிய அரசனுடைய திட்டம். அதற்கு உகந்த நாளாக தேர்ந்தெடுத்தவர்கள் தான் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நினைவு நாள். அதாவது இந்த கூட்டணியில் மிகவும் வலுவான சக்தியாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதாவது திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் வலுவாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை உடைத்து வெளியேற்றிவிட்டால் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி சிதைவு அடையும், பலவீனம் அடையும் என்பது ஒன்றிய அரசினுடைய சாணக்கிய மூளை. அந்த சாணக்கிய மூளை அற்புதமாக வேலை செய்து அதை சாதித்து கொண்டிருக்கிறது. இந்த சாதனைக்கு உதவியாக இருந்தது ஆனந்த விகடன். இது ஒரு மிகவும் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஒரு நிறுவனம். தேச விடுதலைக்காக பாடுபட்டது. பின்னர் பல பல மாற்றங்கள், அரசியல் மாற்றங்களுக்கு இந்த பத்திரிகை ஒரு துணையாக இருந்தது. அதாவது சாணக்கிய மூளைகள்னு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு சாராருக்கே வந்த கலை. அந்த கலை சிறந்தவர்கள் இந்த ஆனந்த விகடன் நிறுவனத்தில் இருக்கிறார்கள். அதனுடைய அமைப்பாளர்களும் அப்படியே, அதனுடைய நிறுவனர்களும் அப்படியே. நினைத்ததை சாதித்து கொள்ளும் சக்தி அவர்களுக்கு எப்படி வந்தது என்றால் அவர்களுடைய வலிமையான பத்திரிகைகள் தான் அதற்கு ஒரு காரணம். ஆனந்த விகடன் இன்றைய காலகட்டத்தில் அது வலுவிழந்து போன பத்திரிகையாக ஆகிவிட்டது. லட்சக்கணக்கில் இருந்த அதனுடைய விற்பனை இன்று சில ஆயிரங்களில் சுருங்கிவிட்டது. இதன் காரணமாகவே அதனுடைய சக்தி குறைந்து விட்டது, மறைந்து விட்டது, வலு இல்லாமல் போய்விட்டது என்று சொல்ல முடியாது. ஒரு சின்ன தீக்குச்சியை கொளுத்தி வைக்கோல் போரில் போட்டால் அந்த வைக்கோல் போர் பற்றி எரியும், அது இயல்பு. அந்த வேலையை ஆனந்த விகடன் இன்று சிறப்பாக அண்ணல் பாபா சாஹேப் அவருடைய நினைவு நாளில் சிறப்புடன் அரங்கேற்றியிருக்கிறது. இது ஒட்டுப்போனவர், இதற்கு இணக்கமாக இருந்தவர் விடுதலை சிறுத்தைகளிலேயே ஒருவராக இருந்த மார்டின் லாட்டரியுடைய அதிபருடைய உறவினர் அர்ஜுன். அவர் தான் இந்த இதுக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருந்திருக்கிறார். இரண்டு பேர் துணையுடன் சேர்ந்து அதாவது தலித் இயக்கத்தினுடைய மாபெரும் முன்னோடி தமிழகத்தை பொறுத்தமன்னு சொல்கிறேன். ஒரு சிறந்த தலகர்த்தர் என்றால் தொல் திருமாவளவனை விட்டு வேறு எவரையும் சொல்ல முடியாது. தொல் திருமாவளவனுக்குத்தான் அந்த வலிமை இருக்கிறது, அந்த அக்கறை இருக்கிறது. அவர் அதற்காக அவர் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய தியாகத்தை எவனும் குறை சாய்த்து சொல்ல முடியாது. ஆகவே அந்த இயக்கத்தை உடைத்து இரண்டாக பிளந்து உதவுவதற்கு இந்த ஒரு சக்தி ஆதவ் அர்ஜுன். அந்த ஆதவ் அர்ஜுன் என்பவர் உதவியாக இருக்கிறார். அவருடைய துணையுடன் அன்ற வேலையை பிரமாதமாக நடத்தி முடித்து அதன் பொறுப்பை தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயிடம் ஒப்படைத்து விட்டது. விஜயும் அருமையாக அந்த நாயகனாக அமர்ந்து அந்த வேலையை ஒப்புக்கொண்டு விட்டார். அவருடைய பேச்சே இன்னைக்கு அற்புதமாக இருந்தது. அவருடைய பேச்சு அரசியலில் அவர் கொச்சத்தனமாக, அதாவது கொச்சையாக பேசினாலும், அதாவது இந்த அலங்கார சொல்லடுக்குகள் இல்லாமல் மக்களை கவரும் விதத்தில் பேசக்கூடிய திறமை இல்லாவிட்டாலும் பொதுப்படையாக பொதுவாக ஒரு பேசக்கூடிய ஒரு பேச்சாற்றல் அந்த தம்பிக்கு இருக்குது. அதை வச்சு பேசி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது அஸ்திவாரத்தை அமைத்து கொண்டு விட்டார். அதற்கு துணையாக நின்றது ஆதவ் அர்ஜுனாவினுடைய கட்சியும், அதாவது ஆதவ் அர்ஜுனாவுடைய பிரிவினை அந்த அமைப்பும், அடுத்து அதுக்கு உதவியாக பெரும் உதவியாக இருந்தது ஆனந்த விகடன் பிரசுரமும். விஜய் இதில் பேசும்போதே அதை ஆரம்பத்திலிருந்தே விஜய்க்கு ஆதரவான கோஷங்களை தான் அங்கே பார்க்க முடிந்தது. அற்புதமான ஒரு கூட்டம், செலக்டட் கூட்டம், வேறு யாரையும் அனுமதிக்கலை, அவங்க ஆட்களாக தான் இருந்தாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவை பார்க்கும்போதே நல்லா தெரிஞ்சது. அதில் அவர் பேசுனதில் ஒரு குறிப்பாக ஒரு சின்ன கருத்தை சொல்கிறேன். ஏப்ரல் 14, அந்த ஏப்ரல் 14 இந்திய உரிமை ஜனநாயக, அதாவது அவர் என்ன சொன்னார்னா, இந்திய ஜனநாயக உரிமை நாளாக கொண்டாட வேண்டும். அது அன்னைக்கு வந்து அம்பேத்கருடைய பிறந்த நாள். அந்த அம்பேத்கருடைய பிறந்த நாளை இந்திய ஜனநாயக உரிமை நாளாக கொண்டாட வேண்டும் என்பதை தமிழக வெற்றிக் கழகம் வலியுறுத்துகிறது என்பதை அவர் முதல்ல இந்த கூட்டத்தில் வலியுறுத்தி விட்டார். இது வந்து புத்தக வெளியீட்டு விழா, அண்ணல் அம்பேத்கரை பற்றிய புத்தக தொகுப்பு வெளியீட்டு விழா. இந்த தொகுப்பு வெளியீட்டு விழாவில் இதை பேசுனது கரெக்டாக இருந்தது. அடுத்து அவர் என்ன பேசினார்னா, இந்த ஒன்றிய அரசு, அதாவது அவர் நம்ம மோடி அரசு சொல்கிறாரு, மணிப்பூரில் இவ்வளவு நாட்களாக பெரிய கலவரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை எட்டி பார்க்காத ஒன்றிய அரசு. அந்த ஒன்றிய அரசை போல தமிழகத்தில் வேங்கைவயல் அந்த அந்த ஒரு பிரச்சனை, அதாவது வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் வந்து மலத்தை கலந்து கொடுத்தார்கள்ல, அதை இன்னும் கண்டுபிடிக்கலை. ஏன் இது கண்டுபிடிக்கலை அப்படிங்கிறது ஒரு நியாயமான கேள்வி.
அது இந்திய அரசுக்கு மட்டுமில்லை, தமிழக அரசுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கெட்ட பேர் தான். ஏன்னா ஒரு கழிவுநீர், அதாவது குடிநீர் தொட்டியில் வந்து ஒருத்தன் கழிவு மலத்தை கலக்கிறான்னா அவனை இன்ன வரைக்கும் இன்னும் கண்டுபிடிக்கலை அப்படின்னு சொன்னால் என்ன அது பெரிய அவங்க சொல்கிறாங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் அரசாங்கம் இதில் மெத்தனம் காட்டுது, காவல்துறை சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா இத்தனை இத்தனை மாதங்களாக ஏன் கண்டுபிடிக்கலை? இதில் என்ன அரசியல் இருக்குது? இது நிச்சயமாக தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவு தான். அதையும் சுட்டி காட்டி இது ரெண்டுக்கும் தீர்வு காண வேணும்னா தமிழக வெற்றிக்கழகம் தான் ஆட்சியில் அமரணும், அதுக்கு கூட்டணி வலுவாக அமையணும் அப்படிங்கிறத விஜய் வந்து வலியுறுத்தி சொல்லிட்டார். இதெல்லாம் நீக்கணும். உண்மையாக மக்களை நேசிக்கிற அரசு தமிழக வெற்றிக்கழக அரசு தாங்கிறத அழுத்தம் திருத்தமாக விஜய் பதிவு செஞ்சுட்டு போயிட்டாரு. இதுக்கு என்ன பதிலளிக்க போகிறது தெரியலை. இதனுடைய மாற்றங்கள் இன்றைக்கி வச்சிருக்க இந்த புள்ளி கோலம் வச்சிருக்காருல்ல, அதில் மிகப்பெரிய அழகான கோலத்தை இந்த எல்லாருமே சேர்ந்து போட போகிறாங்க. அதாவது அதுக்கு தமிழ்நாட்டில் உறுதுணையாக இருக்க கூடியது தினமலர்கிற நாளிதழ், அடுத்து ஆனந்த விகடன் என்ற வார இதழ். இந்த இரண்டு ஊடகங்களும் சேர்ந்து விஜய்க்கு மிக்க துணையாக இருந்து திராவிட முன்னேற்றக் கழக அரசை அகற்றுவதற்கு பாடுபடப் போகிறது என்பதை இன்றைய விழா நிதர்சனமாக அல்ல, அப்படியே உரிச்சு காட்டி விட்டது. ஆகவே என்ன செய்ய போகுது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது தெரியவில்லை. போக போக பார்க்கலாம். நாளை சந்திக்கின்றேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.